இன்ஸ்டாகிராம்ல ஃபேமஸான இல்லத்தரசி அவரோட கள்ள காதலனுக்காக கணவரை கொலை செஞ்சிருக்காங்க. டெட் பாடிய ஆறு கிலோமீட்டர் தூரம் கொண்டு போய் சாக்கடையில வீசின கப்பிள்ஸ் போலீசிடம் சிக்கியது எப்படி?
இன்ஸ்டாவில் இவருடைய போஸ்ட் ஒவ்வொன்றுக்கும் ஃபயர் விடும் ஃபாலோவர்ஸ் ஏராளம். மேடம், இந்த பாட்டுக்கு ரீல்ஸ் போடுங்க, இந்த ட்ரெஸ்ல டான்ஸ் பண்ணுங்க என ரசிகர்கள் வேண்டுகோள் விடுக்க அடுத்த சில நிமிடங்களிலேயே இதோ உங்களுக்காக என ரசிகர்களின் கற்பனைக்கு உயிர் கொடுத்து அவதரித்து விடுவார். இன்ஸ்டாவில் முப்பத்து நான்காயிரத்திற்கும் அதிகமான இதயங்களை வென்ற இந்த இன்ஸ்டா குவீன் தற்பொழுது அந்த ஹார்ட் பீட்டுகள் நின்று போகும் அளவிற்கு ஒரு ஓஜி சம்பவத்தை செய்திருக்கிறார். ஆம், இன்ஸ்டா காதலனுக்காக கணவனையே கொலை செய்து சாக்கடையில் வீசியிருப்பது தற்பொழுது மேடமின் ஃபாலோவர்ஸ்களை பதைபதைக்க வைத்திருக்கிறது. இன்ஸ்டாவில் இவருடைய ரீல்ஸுக்காக காத்திருந்த ஃபாலோவர்ஸ்களுக்கு தற்பொழுது காவல்துறையினர் இந்த பெண்மணி கடைசியாக கணவரை கொன்று அவருடைய டெட் பாடியை டூ வீலரில் எடுத்து சென்ற சிசிடிவி காணொளிகளை பகிர்ந்துள்ளனர். இந்த கொடூர கொலையை செய்த இன்ஸ்டா பிரபலத்தின் பெயர் ரவீனா ராவ். ஹரியானா மாநிலம் பிவானி பகுதியைச் சேர்ந்தவர். ட்ரெண்டிங்கில் உள்ள சினிமா வசனங்களை பேசி பாடல்களுக்கு நடனமாடி அதை இன்ஸ்டாவில் பதிவிடுவது இவருடைய வழக்கம். ரவீனாவின் ராவான ரசிகர்கள் இவருடைய போஸ்டர்களுக்கு ஆதரவளித்து வைப் செய்து வந்தனர். இந்த சூழலில்தான் தற்பொழுது இன்ஸ்டா ராணி கொலை கேஸில் கைதாகியிருப்பது அவருடைய தொடரிகளை கதிகலங்க வைத்துள்ளது. பாட்டு, பஞ்ச் டயலாக், டான்ஸ் என ஜனரஞ்சகமாகவும் கவர்ச்சியாகவும் தன்னை வெளிப்படுத்திக் கொண்ட ரவீனாவின் ஒரிஜினல் கேங்ஸ்டர் சம்பவத்தை விசாரிக்க களமிறங்கினோம். ஆரம்ப காலத்தில் எல்லா இளம் பெண்களைப் போலவும் மிரர் செல்ஃபி வீடியோ எடுத்து போஸ்ட் போட்டு வந்தவர்தான் ரவீனா ராவ். ஒரு கட்டத்தில் இவருடைய இன்ஸ்டா ஐடியில் எக்கச்சக்கமான ஃபாலோவர்ஸ்கள் இணையவும் ரவீனா தன்னை ஒரு செலிபிரிட்டியாகவே உணர்ந்துள்ளார். இந்நிலையில் சென்ற இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு ரவீனாவிற்கு பிரவீன் என்பவரோடு பெற்றோர்களால் நிச்சயிக்கப்பட்ட திருமணம் நடந்திருக்கிறது. கணவன் மனைவி சந்தோஷமாக வாழ்க்கையை தொடங்கியதன் சாட்சியாக தற்பொழுது இந்த தம்பதிக்கு ஆறு வயதில் ஒரு மகன் உள்ளார். திருமணத்திற்கு பிறகும் இன்ஸ்டாவில் ஆக்டிவாக இருந்த ரவீனாவிற்கு டிஎம்மில் எக்கச்சக்கமான யங்ஸ்டர்களிடம் இருந்து மெசேஜ் வந்திருக்கிறது. அதில் ரவீனாவை மிகவும் அட்ராக்ட் செய்த நபர்தான் சுரேஷ் ராகவ்.
காரணம், சுரேஷும் ரவீனாவை போல இன்ஸ்டா செலிபிரிட்டியாகவும் யூடியூபராகவும் இருந்திருக்கிறார். இருவரும் இணையதளத்தில் உள்ள புது அப்டேட்டுகள் குறித்து கருத்துக்களை பகிர்ந்து வந்த நிலையில் அவர்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் அவர்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் உறவும் அப்டேட் ஆகி கள்ளக்காதலாக உருமாறி இருக்கிறது. இருவரும் ஒன்றாக குறும்படம் எடுப்பதாகவும் கான்டென்ட் கிரியேட் பண்ணுவதாகவும் பிரவீனிடம் பொய் சொல்லி உல்லாசம் அனுபவித்து வந்திருக்கிறார்கள். மனைவிக்கு முழு சுதந்திரம் கொடுத்திருந்த பிரவீனுக்கு ஒரு நாள் காத்திருந்தது அந்த பேரதிர்ச்சி. குறும்படம் எடுப்பதற்காக வீட்டிற்கு வந்த சுரேஷும் ரவீனாவும் கேமரா இல்லாமலேயே கட்டியணைத்து கான்டென்ட் கிரியேட் செய்திருக்கிறார்கள். இதனால் கொதித்தெழுந்த பிரவீன் மனைவியையும் சுரேஷையும் கண்டித்துள்ளார். அப்போது ஏற்பட்ட வாக்குவாதம் முற்றி கைகலப்பாக மாறியுள்ளது. ஒரு கட்டத்தில் பிரவீனை போட்டுத்தள்ள முடிவெடுத்த சுரேஷ் அவரின் கழுத்தை பிடித்து நெரித்திருக்கிறார். ரவீனாவும் கணவர் தப்பிச் செல்லாமல் இருக்க பிரவீனின் கால்களை இறுக்கமாக பிடித்துள்ளார். இந்த சம்பவத்தில் பேச்சு மூச்சின்றி சரிந்த பிரவீன் பரிதாபமாக இறந்து போயிருக்கிறார். இதைத் தொடர்ந்து நடந்த கொலையை மறைக்க திட்டமிட்ட இன்ஸ்டா கப்பிள்ஸ் உடலை டூ வீலரில் ஏற்றி சென்று ஆறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சாக்கடையில் வீசியுள்ளனர். நடந்த சம்பவம் தொடர்பாக கொலை கேஸ் பதிவு செய்த போலீசார் ரவீனாவை கைது செய்து தலைமறைவாக உள்ள சுரேஷை வலைவீசி தேடி வருகின்றனர். இன்ஸ்டாகிராம் காதலனுக்காக கணவனை கொலை செய்திருப்பது தெரிந்த பிறகும் சில ரீல்ஸ் பிரியர்கள் ரவீனாவின் கமெண்ட் பாக்ஸில் ஃபயர் விட்டுக் கொண்டிருப்பது மிகுந்த அதிர்ச்சி அளிப்பதாக உள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.